ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SRK Mathan. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, soodhu kavvum 2 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் இறங்கியிருக்கு. ஸோ தெரியாதனமாக அந்த படத்துக்கு போயிட்டேன். படம் எப்படி இருந்துச்சு கேட்டிங்க அப்படின்னா, சரியான எனக்கு தூக்கம் தான் வந்துச்சு, கேவலமாக இருந்துச்சு, எனக்கு பிடிக்கவே இல்லை. என்ன அப்படின்னா, சூதுகவ்வும்ல விஜய் சேதுபதி சார், அசோக் செல்வன் சொல்லுவாங்க நடிச்சிருக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அண்டு அந்த music Don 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 அந்த மியூசிக்லாம் ரொம்ப பிடிக்கும். பட் இதில் உள்ள மியூசிக்கும் எனக்கு பெருசாக பிடிக்கல, பாட்டும் பெருசாக மைண்டில் ஏறின மாதிரியும் இல்லை. அண்ட் இதில் அந்த இருக்கிற அந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர், ஸோ அவர் வந்து என்னென்னா, அதில் அந்த இதெல்லாம் ஒரு சில இது அந்த பொலிட்டிஷியன் விஷயம் வரும்போது ஒரு சில விஷயம்லாம் வந்து ஓகே பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. மற்றபடி ஹீரோவை பற்றி எனக்கு சொல்ல எதுவுமே இல்லை. எனக்கு அவர் அதாவது எதுலையுமே எனக்கு அவ்வளோ பிடிக்கல. ஸோ எந்த இதுலேயுமே ஹீரோயினும் பிடிக்கல. ஸோ படமும் எனக்கு பெருசாக பிடிச்ச மாதிரி இல்லை. ஸோ கூட்டமும் பெருசாக இல்லை. போனதே வெறும் 4 பேர் தான். தேட்டருக்குள்ளே இருந்ததே வெறும் 4 பேர் தான். ஸோ அந்த ஸ்க்ரீனுக்குள்ளே, தேட்டரில் நிறைய ஸ்க்ரீன் இருக்குது. ஸோ நாங்கள் இருந்த ஸ்க்ரீனுக்குள்ளே இருந்தது 4 பேர் தான். ஸோ பெருசாக எங்களுக்கு வந்து படத்து மேலே இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, நல்லாவும் இல்லை. பழைய கதையை அப்படி எடுத்து சும்மா போட்டு என்னத்தையும் மாற்றி மாற்றி பேருக்கு ஏதோ படம் எடுத்த மாதிரி எடுத்துருக்கானுங்க. ஸோ இது எடுத்ததுக்கு உனக்கு எடுக்காமே இருந்துருக்கலாம், வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ஹீரோ வச்சு வேறு கதை எடுத்துக்கலாம். ஸோ நல்லா இல்லை, எனக்கு சுத்தமாக அந்த படம் பிடிக்கல. ஸோ நீங்கள் கண்டிப்பாக அந்த படத்துக்கு போயிடாதீங்க. மொக்கையாக பார்க்கணும் கூட அந்த படத்துக்கு போயிடாதீங்க. அது அதை விட ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்குது அந்த படம், பெருசாக அந்தளவுக்கு இல்லை. ஸோ அந்த ஃபஸ்ட்டு படத்துலேயே ஒரு சீன் இருக்கும், அவங்க அம்மா வந்து இவன் கால் பண்ணி ஏமாற்றுவான் அவங்க அம்மாவை, இப்படி அப்பா இப்படி பண்ணுற அப்படின்ட்டு. ஸோ அதே சீன் எல்லாம் இதுலேயும் இருக்குது. ஸோ அதில் நடக்கிற ஆக்சிடென்ட்டு, கடைசி நடக்கிற அந்த இது, இவன் மறுபடியும் போய் இப்போது அந்த படத்தில் என்னென்னா சார் ஃபைனான்சியல் மினிஸ்டர் ஆவார், இப்போ இந்த படத்தில் வந்து சிஎம் ஆயிடுவார். ஸோ என்ன அப்படி என்ன ஒரே கதையை சும்மா ஒரு ஹீரோ வச்சு நம்ம பார்த்துட்டு திரும்ப அதே கதையை சும்மா லைட்டாக அப்படி பட்டிட்டிங்கெல்லாம் பார்த்துட்டு புதுசாக போடும்போது என்ன பார்க்க என்ன இருக்குது, ஒன்றும் இல்லை. போகிறவங்களாம் கெட்ட வார்த்தை போட்டு என்னடா படம் அப்படின்னு கிழிச்சிட்டு போகிற அளவுக்கு தான் அந்த படம் இருக்குது. கண்டிப்பாக அந்த படத்துக்கு போயிடாதீங்க. ஸோ ஏன் இந்த அளவுக்கு பேசுனா எனக்கு அவ்வளோ கடுப்பு. ஒரு அமௌண்ட் கொடுத்து பார்க்குறோம், நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் பார்க்குறோம். ஆனால் பெருசாக அந்தளவுக்கு ஒர்க் அவுட் ஆகாத மாதிரி எனக்கு ஃபீல். எனக்குன்னு இல்லை, அங்கேருந்து யாருக்குமே பெருசாக இல்லை. ஒருத்தெல்லாம் படம் ஆரம்பிச்ச ஒரு ஹாஃப் அன் ஹவர் முக்கால் மணி நேரத்துக்கு கிளம்பிட்டான் பேக் எடுத்து. நானும் என்னடா போனோம் ஆளே காணும், பின்னாடி உட்காந்துருக்கான் பார்த்தா பின்னாடியும் அவன் இல்லை. ஸோ அந்தளவுக்கு நல்லா இல்லை. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் இந்த படத்துக்கு போக வேண்டான்றது என்னோட இது. ஏதோ பார்த்துட்டோம். ஸோ கண்டிப்பாக ரிவ்யூ பண்ணுவேன், இந்த ரிவ்யூ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், SRK Mathan Speaks support பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். பாய்.